அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் உடல்நலப் பாதிப்புகள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தை பருவத்தில் சில உடல்நலப் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். மூன்று வயதில் நீரால் ஏற்படும் பாதிப்புகள். ஐந்து வயதில் மரம் முறிந்து விழுவதால் ஏற்பட்ட நோய்கள். இருபத்தைந்து வயதில் திருடர்களால் நேரும் சிக்கல்கள். முப்பத்து மூன்று வயதில் வாகன விபத்தினால் ஏற்படும் காயங்கள். ஐம்பது வயதில் வாத நோய் தாக்குதல் மற்றும் ஐம்பத்தேழு வயதில் நம்பியவர்களாலேயே துரோகம் அடைந்து மன அழுத்தம் ஏற்படும். இதனால் அறுபது வயதிற்குப் பிறகு தீராத வியாதிகள் உருவாக வாய்ப்பு உள்ளது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களின் உடல்நலப் பலன்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொதுவாக நீரிழிவு, ஜலதோஷம், மூக்கில் நீர் வடிதல், ஆஸ்துமா, சளிக்கட்டுதல், மூக்கடைப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும். அடிவயிற்றில் ஏற்படும் கோளாறுகள், பித்தப்பை, சிறுநீர்ப்பை மற்றும் கணையம் தொடர்பான நோய்கள் இவர்களை பாதிக்கக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீர்ச்சார்ந்த பிரச்சனைகள், தோல் நோய்கள், கண்கள் மற்றும் மூக்கில் ஏற்படும் கோளாறுகள் போன்றவற்றால் மருத்துவ செலவுகள் அதிகமாகும். உடலில் தேவையற்ற நீர் சேரும் சூழ்நிலை ஏற்படலாம். இதன் விளைவாக உடல் வீக்கம், சிறுநீரக பிரச்சனைகள் மற்றும் நீர்க்கோர்த்தல் போன்ற உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் உடல்நலப் பலன்கள். பெண்கள் பொதுவாக நல்ல உடல்நிலையுடன் இருப்பார்கள். இருப்பினும் வயது ஆக ஆக, குறிப்பாக நாற்பது வயதிற்குப் பிறகு, மருத்துவக் கவனம் தேவைப்படும். வீட்டுவிலக்கு பிரச்சனைகள், உயர் இரத்த அழுத்தம், நரம்பு முறுக்குதல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். வயது முதிர்ந்த பிறகு இந்த உடல்நலப் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடித்தால் பல உடல்நலப் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உணவில் கட்டுப்பாடு, நீர் நிறைந்த உணவுகள் சேர்த்துக் கொள்வது, மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்ளுதல் மற்றும் யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றை மேற்கொள்வது ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும்.